ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெருமாள் திருமொழி பதிகம் 7 Pasuram 9. கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து நின்றதும் கோபியர்களுடன் சேர்ந்து நடனமாடியதும் குடக்கூத்தாடியதும் கன்று வடிவத்தில் வந்த அசுரனை கொண்டு விலாங்கனி வடிவத்தில் வந்த அசுரனை கொன்றதும் திருவடிகளால் காளியன் என்னும் நாகத்தின் தலையை மிதித்ததும் முதலான நீ வெற்றி பெற்ற சிறந்த சிறு பிள்ளையின் விளையாட்டுகள் எல்லாவற்றிலும் ஒன்றையும் என் உள்ளம் குளிரும்படி மகிழ்ந்து நான் ஆயர்பாடியில் உன்னுடன் இருந்து காணப்பெறவில்லை. இப்போது நான் காண்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அருள் செய்ய வேண்டும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.